காத்து உங்களை வந்து அடிக்கும் பாருங்க. மண்ணு மேல கிடக்கிற ஒரு சின்ன காஞ்சி போன இலை பறந்து ஓடும் பாத்தீங்களா, காத்து அடிக்கிற போல. அந்த மாதிரி உங்களையும் என்னையும் காத்து வந்து அடிச்சு பறந்து போகும்படிக்கு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மனுஷனுடைய கோபம் பாருங்க, அந்த வெயிலின் தாக்கத்தை விட அதிகமா இருக்கும். எத்தனை மனுஷங்க உங்களுக்கு முன்பாக பேசியிருக்கிறாங்களா? இப்படி சொல்லியிருக்கிறாங்களா? நீ எப்படி சொல்லுவாங்க பாருங்க, இப்படிலாம் சிட்டிக்கெல்லாம் போடுவாங்க, இப்படிலாம் போடுவாங்க. நீ எப்படி? ஆமா நான் பாத்துக்கிறேன், நீ பாரு, நாங்க வாழ்வோம் சொல்லி உண்மையா சொல்லியிருக்கிறாங்களா? ஆமா ஆமா ஆமா. நீங்களாம் நினைச்சு பாருங்க, பிளாஷ்பேக்கு போங்க. நீ எப்படி பிரான்ஸுக்கு போயிடுவேன் நானு பாக்குறேன், நீ பிரான்ஸுக்கு போனாலும் எப்படி வாழ்ந்துடுறேன்னு சொல்லி நானு பாக்குறேன். பாருங்க, அவங்க விசுவாசம் தெரியுங்களா? அவங்களுடைய விசுவாசம் உங்களையும் என்னையும் எனக்கு வாழ வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமலேயே உங்களையும் என்னையும் குறிச்சு தீர்க்கதரிசனம் சொல்லிருக்கிறாங்க. நீ எப்படி வாழுறேன்னு சொல்லி நானு அப்ப அவங்க பாக்குறாங்க. நீ எப்படி இந்த காரியத்தை செய்வேன்னு சொல்லி நானு பாக்குறேன் பாக்குறாங்க. உனக்கு எப்படி குழந்தை பிறந்த பிறந்தாலும் நீ எப்படி இப்படிதான், புரியுதுங்களா? அப்ப அந்த மனுஷனுடைய கோபம், எரிச்சல் பாருங்க. இதன் மத்தியில நீதிமான் எப்படி இருக்கணுமா? செழித்து இருக்கணும், இலைகள் பச்சை பசேல்னு சொல்லி இருக்கு. அப்ப இன்னில இருந்து நீங்க ஒரு காரியத்தை கத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு உபத்திரவத்தின் பாதையில நடக்கிறீங்களா? சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல தாவீது சொன்னார்ல, நான் உபத்திரவப்பட்டது நல்லது. அதனால நீங்க பிரமாணத்தை கத்துக்கிறதுக்கு முன்னாடி செழிப்பு உங்களுக்குள்ள தேவன் அனுப்பி விடுகிறார். அல்லேலூயா. உபத்திரவத்தின் பாதையில நீங்க நடக்கும் போதுதான் செழிப்புக்குள்ள உங்களை போக வைக்கும்படிக்காக தேவன் அவர் கிருபையை தருகிறார். அப்ப நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, அந்த பேரிச்சம்பழ மரம் அல்லது அந்த பனை மரம், அதனுடைய இலைகள் எந்த விதமான சூழ்நிலையாலும் பாதிக்கப்படுவது கிடையாது. ஆமென். பனை மரம் முறிஞ்சு விழுந்தீங்கன்னா நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ரொம்ப இல்லை, ரொம்ப ரேர். பனை மரம் முறிஞ்சு விழுது அல்லது பனை மரத்தினுடைய காத்தடிச்ச உடனே இலைகளெல்லாம் கொட்டி போச்சு, பனை மரம் மொட்டையா நிற்குது அப்படின்னு யாருமே ரொம்ப ரொம்ப அப்படி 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 ஒன்று நடந்தால் அது அதிசயம். என்ன சொல்றாங்க? அது அதிசயம். அப்ப பாருங்க, அவ்வளோ வெயில் தான், அவ்வளோ உஷ்ணம் தான், அவ்வளோ அனல் காற்று தான் தாக்குது. நீதிமானுக்கும் பனை மரத்துக்கு வரக்கூடிய போராட்டங்கள் உண்டு, பனை மர எதிர்கொள்ளக்கூடிய காரியங்கள் உண்டு, பனை மரம் சந்திக்கிற பிரச்சனைகள் உண்டு. காத்து உங்களை வந்து அடிக்கும் பாருங்க. ஆமென். மண்ணு மேல கிடைக்கிற ஒரு சின்ன காஞ்சி போன இலை பறந்து ஓடும் பார்த்தீங்களா, காத்து அடிக்கிற போல. அந்த மாதிரி உங்களையும் என்னையும் காத்து வந்து அடிச்சு பறந்து போகும்படிக்கு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மனுஷனுடைய கோபம் பாருங்க, அந்த வெயிலின் தாக்கத்தை விட அதிகமா இருக்கும். எத்தனை மனுஷங்க உங்களுக்கு முன்பாக பேசியிருக்கிறாங்களா? இப்படி சொல்லியிருக்கிறாங்களா? நீ எப்படி சொல்லுவாங்க பாருங்க, இப்படிலாம் சிட்டிக்கெல்லாம் போடுவாங்க, இப்படிலாம் போடுவாங்க. நீ எப்படி? ஆமா நான் பாத்துக்கிறேன், நீ பாரு, நாங்க வாழ்வோம் சொல்லி உண்மையா சொல்லியிருக்கிறாங்களா? ஆமா ஆமா ஆமா. நீங்களாம் நினைச்சு பாருங்க, பிளாஷ்பேக்கு போங்க. நீ எப்படி பிரான்ஸுக்கு போயிடுவேன்னு நானு பார்க்குறேன், நீ பிரான்ஸுக்கு போனாலும் எப்படி வாழ்ந்துடுறேன்னு சொல்லி நான் பார்க்குறேன். பாருங்க, அவங்க விசுவாசம் தெரியுங்களா? அவங்களுடைய விசுவாசம் உங்களையும் என்ன எனக்கு வாழ வச்சுருக்குது. கரங்களை தட்டுங்களேன்.
அவங்களுக்கு தெரியாமலேயே உங்களையும் என்னையும் குறித்து தீர்க்கதரிசனம் சொல்லின்னு இருக்கிறாங்க. நீ எப்படி வாழுறன்னு சொல்லி நானு அப்ப அவங்க பாக்குறாங்க. நீ எப்படி இந்த காரியத்தை செய்வேன்னு சொல்லி நானு பாக்குறேன் பாக்குறாங்க. உனக்கு எப்படி குழந்தை பிறந்த பிறந்தாலும் நீ எப்படி வாழ், இப்படித்தான் புரியுதுங்களா? அப்ப அந்த மனுஷனுடைய கோபம், எரிச்சல் பாருங்க. இதன் மத்தியில நீதிமான் எப்படி இருக்கணுமா? செழித்து இருக்கணும், இலைகள் பச்சை பசேல்னு சொல்லி இருக்கணும். முதல் காரியம். ஆமென். அப்ப நீதிமானுடைய அந்த வாழ்க்கையில பச்சையாக எப்போதும் இருக்கணும், செழிப்பாக இருக்கணும். இல்லை இல்லை என்று சொல்லி புலம்பல் பாடிக்கொண்டு இருக்கிறது நீதிமானுடைய வாழ்க்கை இல்லை. இல்லதான் எனக்கு இது இல்லதான், இது நடக்கலதான், இது கூடலதான், இது எனக்கு ஆகலதான், ஆனா இதெல்லாம் செய்யக்கூடியவர் என்னோடு இருக்கிறார். அதுதாங்க விசுவாசம். உலக ஜனத்துக்கும் எனக்கும் இடையில இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, எது என்கிட்ட இல்லையோ, எது எனக்கு கிடைக்கலையோ, எது எனக்கு தேவன் கொடுக்கலையோ அது என்னது கிடையாது. எனக்கு உரியதை தேவன் எனக்கு தந்து என்னை உயர்த்துவார். அல்லேலூயா. சங்கீதம் ஒண்ணு அதனுடைய மூணாவது வசனத்தினுடைய பிற்பகுதி இப்படி சொல்லு. இங்க வசனம் சொல்லுது பாருங்க. அவன், அதாவது நீதிமான், ஓகே, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலங்களில் தன் கனியை தந்து, முக்கியமான காரியம், அவன் இலையுதிராமல் இருக்கிற மரத்தை போல இருப்பான். அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க, நீதிமானா இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில உதிர்வு கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில காய்ந்து போகிற தன்மை கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில கருக போகக்கூடிய தன்மை கிடையாது. காரணம், கிருபை என்கின்ற மழை ஒவ்வொரு நாளும் என்னை வந்து சந்திக்கிறது. அல்லேலூயா.